பொதுவாக சொல்றது, நாம் எண்ணும் எண்ணம், செய்யும் செயல், உண்ணும் உணவு, இது எல்லாம் தான் நாம சொல்கிறோம். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எது தேவைன்னு நினைக்கிறீங்க? மூணுமே தேவையா அல்லது எது முக்கியம்?
இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், இந்த எண்ணும் எண்ணம், உண்ணும் உணவு, செய்யும் செயல். நம்ம எண்ணங்கள் வரும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்கின்றது. இந்த எண்ணங்கள் தான் நம்மை வந்து ஒரு செயலுக்கு தூண்டுகின்றது, உணர்வை தூண்டுகின்றது. இந்த செயல் தான் நாம யாருங்கிறத அடையாளப்படுத்துது.
கரெக்ட்.
ஒரு ஒரு எண்ணம் வந்து ஒரு எண்ணமா நம்ம வந்து சில சமயங்கள்ல, அதாவது ஒரு எண்ணம் வந்து வரும்பொழுது இது வந்து அலட்சியப்படுத்த வேண்டிய எண்ணமா, இது வந்து ஐச்சாட்டியமா நம்ம பிடிச்சிக்க வேண்டிய எண்ணமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இது அலட்சியப்படுத்த வேண்டிய எண்ணம்னு நமக்கு பட்டா அதை அப்படியே விட்டுறணும். விடலை அப்படின்னு சொன்னா இந்த வாழ்க்கை நம்மை விட்டுவிடும். அப்போ ஐச்சாட்டியமா பிடிச்சிக்க வேண்டிய எண்ணங்கள்லாம் எது எது? நம்மளை தன்னம்பிக்கையோட இருக்க வைக்கிற, நம்மளை நல்ல விடயங்களை செய்ய வைக்கிற இந்த மாதிரியான எண்ணங்களை எல்லாம் நம்ம பிடிச்சுக்கணும்.
அதுக்காக என்ன செயல் பண்ணணும்?
இந்த எண்ணங்களை பிடிச்சுக்கும் பொழுது, இந்த எண்ணங்களை திரும்ப திரும்ப அசை போடும் பொழுது, இந்த எண்ணங்களை திரும்ப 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 நமக்குள் நாம் விதைக்கும் பொழுதுதான் அது மரமாக மாறுகின்றது. இந்த எண்ணங்கள் தான் கனவாக மாறுகிறது. இந்த கனவு தான் மிகப்பெரிய லட்சியமாக, வாழ்க்கையினுடைய குறிக்கோளாக, வாழ்க்கையின் சாதனையாக, வரலாற்றாளனாக, எல்லாத்துக்கு பின்னாடியும் அந்த சின்ன எண்ணம் இருக்கு. அப்போ எந்த எண்ணத்தை நாம கை கொள்றோம், எந்த எண்ணத்தை கைவிடணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ இந்த எண்ணத்தை வந்து நாம் கை கொண்ட பிறகு கூட, நம்ம இதை செய்ய போறோம் அப்படின்னு கை கொண்ட பிறகு கூட, இதை எப்படி செய்து முடிக்க போறேன், இது எப்படி சாத்தியமாக போகுது, இதுல என்னென்ன இந்த மாதிரியான ஒரு கவலை நமக்குள்ள இருக்கக்கூடாது. இந்த எண்ணம் வந்து வளராம இருக்கிறதுக்கான எதிர்மறை எண்ணமா அது மாறிடும். அப்போ நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்னன்னா, திட்டமிட்டு அதை செயல்படுத்துவது, அடுத்தடுத்து நகர்வது, ஆரோக்கியமான எண்ணங்களை கொண்டு அதை வந்து வழி நடத்துறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வந்து என்ன நடந்துருமோ, அவுட்கம் வருமா வராதா, இந்த கவலைக்குள்ள போனோம்னா இது ஒரு பியர் ப்ரெஷர் மாதிரி நம்மளை தத்தளிக்க வச்சிரும், நம்மளால வந்து சரியா செய்ய முடியாது. அப்போ அந்த நல்ல எண்ணங்களை விதைச்ச பிறகு கூட அதை வழிநடத்துவதற்கு ஆரோக்கியமான எண்ணங்களை பயன்படுத்தணும். இல்லைன்னு சொன்னா பின்னுக்கு போயிடுவோம் நம்ம. அப்போ சில சமயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த எண்ண மனநிலையே இல்லாமல் இருக்கிறதே பெட்டர். எதையுமே எண்ணாம ஒரு வெற்று மனதோடு இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னு சொன்னா இந்த வெற்று மனம் அப்படின்னு நம்ம எண்ணம் இல்லாமல் எப்பொழுதெல்லாம் இருக்கின்றோமோ, நம்ம உதாரணத்துக்கு பார்த்தோம்னா நம்ம ஒரு செயலை செய்யறோம் அப்படின்னா நம்ம சில சமயம் எதுவுமே நம்ம மனசுல ஓடி இருக்காது. ஒரு ரெண்டு மணி நேரம் ஏதோ ஒண்ணு செஞ்சிருப்போம், ஒரு ஓவியம் வரைஞ்சிருப்போம், ஒரு எண்ணம் கூட நம்ம மனசுல ஓடி இருக்காது. அந்த ஓவியத்துக்குள்ளேயே தெளிச்சு முழு கான்சென்ட்ரேஷன். அப்போ ஒரு மைண்ட்ஃபுல்னஸ் என்று சொல்லக்கூடிய நம்மை நாம் மறந்து எந்த எண்ணங்களும் இல்லாமல் நாம் ஒரு செயலில், ஒரு பணியில், அது வீட்டு பெருக்கிறதா இருக்கலாம், பாத்திரம் விளக்கிறதா இருக்கலாம், எதா வேணா இருக்கலாம், எண்ணமற்ற நிலையில் நாம் இருந்த நேரம் வந்து நாம் இறையாகவே இருக்கின்றோம்ங்கிறாங்க.
ம்.
தெய்வமாவே இருக்கிறோம், தெய்வீகமாகவே இருக்கிறோம். நம்மளுடைய எல்லா சக்தியும், நம்ம ஆற்றல் சக்தி செயல்படுவதற்கு இது எல்லாமே நமக்கு எங்க கிடைக்குதுன்னா இந்த எண்ணமற்ற நிலையில.
ஓகே.
அப்ப ரெண்டு மூணு வேலையை நம்ம ஒன்னா செய்யும் போது என்ன நடக்கும்னா நமக்கு பரபரப்பு வந்து ஸ்ட்ரெஸ் ஆயிடும்.
பரபரப்பு
ஒரு வேலையை அதையே ஒரு பூ கட்டுறோம் அப்படின்னு சொன்னா அதுலயே கவனத்தை வச்சு செஞ்சோம்னா அது ஒரு யோக பயிற்சி மாதிரி. ஏன்னா எந்த ஒரு எண்ணமும் அந்த நேரத்துல இருக்காது. செயல் தனியாக, செய்பவன் தனியாக, கர்மம் தனியா, கர்ம ஒரு அந்த செய்யக்கூடியவர் தனியா இருக்க மாட்டோம். எல்லாம் ஒன்றாக. அந்த பணி மட்டும்தான் அந்த இடத்துல தெரியும். அந்த செய்யக்கூடியவருங்கிறது அதுல கரைஞ்சு உறைஞ்சு போயிருப்பாங்க. ஸோ ஆரோக்கியமான எண்ணங்களை வந்து நமக்குள்ள பிடித்து கொள்வது, அலட்சியப்படுத்த வேண்டிய எண்ணங்களை அலட்சியப்படுத்துவது, சில சமயங்களில் எண்ணமற்ற நிலையில் இருப்பது, இது எல்லாமே நமக்கு வந்து உதவக்கூடியதாக இருக்கின்றது. உண்ணும் உணவுன்னு பார்க்கும்போது கண்டிப்பா நம்ம வந்து ஒரு ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த உணவு தான் நம்முடைய குணாதிசயங்களுக்கு கூட காரணமாக இருக்கிறது. நான் ரொம்ப ரொம்ப ஒரு சமையலை கூட நான் ரொம்ப யோசிப்பேன். டக்குன்னு வெளியில எங்கனாலும் யார் ரெண்டு காரணம். ஒண்ணு வந்து ஆஹ் அந்த சமையல் ஆரோக்கியமானதான்னு, இன்னொன்னு அதை சமைக்கின்றவர் எந்த மனநிலையில் சமைக்கின்றாரோ அந்த மனநிலை அதை உண்பவருக்கு தொற்றிக்கொள்ளுமா. ஒரு பரபரப்புலையும் ஒரு வெறுப்புலையும் ஒரு விரக்தியிலையும் செய்ய ஏன்டா இந்த வேலையை செய்யணுன்ற மாதிரி அவங்க செஞ்சாங்கன்னா உணவின் வழியாக குணாதிசயங்கள் நமக்குள்ள போ சென்றுவிடும்.
நமக்குள் சென்றுவிடும்.
ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதனால நான் எப்போ எந்த சாப்பாட்டை சாப்பிடும் பொழுதும் நீங்கள் எந்த தெய்வத்தை நினைக்கிறீங்களோ அது யாரா வேணா இருக்கலாம், அவங்க திருவடிக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு அதை உணவை உள்ள கொண்டு போங்க. நீங்க ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, ஒரு வீட்டுல நம்ம வீட்டுல நம்ம சாப்பிட்றதா இருந்தா கூட அது பண்றது நல்லது. ஏன்னா நம்மளே ஒரே மனநிலையில எல்லா நேரமும் சமைக்க மாட்டோம். நம்மளே இந்த வேலையை முடிச்சா போதும், ஐயோ சமைச்சானுமேனு ஒரு வெறுப்புல சில சமயங்கள்ல கடமையேன்னு செய்ததுண்டு. எல்லா நேரங்கள்லயுமே நம்ம வந்து தெளிச்சு செய்ய மாட்டோம். ஏன்னா சூழல் நமக்கு அப்படி இருக்காது. அப்போ எப்ப நம்ம உணவை உட்கொள்ளும் பொழுதும் இந்த உணவின் வழியாகத்தான் நம்முடைய எல்லா விதமான மகிழ்ச்சி, ஆற்றல், நம்மளுடைய செயல்பாடு, குணாதிசயங்கள், பாசிட்டிவ் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய நேர்மறை எண்ணங்கள், இது எல்லாமே நமக்குள்ள உருவாகுது.
எல்லாம்
அப்போ இது வந்து அப்போ உணவை ஆரோக்கியமா எடுத்துக்கணும், அது உடலுக்கு நல்லதாக இருக்கணும், ஜீரணிக்கக்கூடியதாக இருக்கணும், பசிச்ச பிறகு சாப்பிடணும், இதெல்லாம் ஒரு பக்க தகவல். இது வரைக்கும் நம்ம பல பேர் மூலமா இதை கேட்டிருப்போம். ஆனா இன்னொரு பக்கம் மிக முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த உணவின் வழியாகத்தான் உங்களுடைய ஆற்றல், சக்தி, சந்தோஷம் எல்லாமே வெளிப்படும்.
வெளிப்படுறது.